அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மோமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான வியாதிகளை விட்டும், கடுமையான நெருக்கடிகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மாதங்களில் சிறந்த மாதமாக ரமலானுடைய மாதத்தை ஆக்கியிருக்கின்றான். அதே போன்றுதான் நகரங்களிலே சிறந்த ஒரு நகரமாக மக்கமா நகரத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். இரவுகளிலே சிறந்த இரவாக லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். இந்த வரிசையிலே நாட்களிலே சிறந்த நாளாக யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். நாட்களிலே தலையாய நாட்களாக, தலைமையான நாட்களாக நாளாக அல்லாஹ் தஆலா இந்த வெள்ளிக்கிழமையை ஆக்கியிருக்கின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே ஆக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கான காரணங்களையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன்பாளர்கள் சொன்னார்கள், மனித குலத்தின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட தினம் இந்த வெள்ளிக்கிழமையாகும். அதே தினத்தில்தான் அவர்கள் சொர்க்கத்திலே குடியேற்றப்பட்டார்கள்.
அவர்கள் சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கப்பட்ட தினமும் வெள்ளிக்கிழமைதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றது, வஃபாத்தான தினமும் இந்த வெள்ளிக்கிழமை என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படியாக பல சிறப்புகளும் பல வரலாற்று சம்பவங்களும் இந்த வெள்ளிக்கிழமைகளில் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த உலகத்துடைய இறுதி நாள் இருக்கின்றதே, யுக முடிவு நாள் என்று சொல்வார்களே, அந்த உலக இந்த உலகத்துடைய இறுதி நாளும் இந்த வெள்ளிக்கிழமைதான் நடைபெறும் என்பதாக சொன்னார்கள். பொதுவாக ஜும்ஆ என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஜும்ஆ என்று சொன்னாலே ஒன்று கூடும் தினம். எப்படி நாம் ஃபர்து தொழுகைகளுக்காக ஒவ்வொரு நேரமும் மஸ்ஜிதில் மொஹல்லாவாசிகள் ஒன்று கூடுகின்றோமோ, அதே போன்றுதான் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா இந்த ஜும்ஆவை ஏற்படுத்தி இருக்கின்றான். அந்த நேரத்திலே ஊரில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று கூடுவார்கள். பல மஸ்ஜிதுகள் இருக்கும் சில ஏரியாக்களில், அந்தந்த இடத்திலே அவர்கள் தொழுது கொள்வார்கள். ஆனால் ஜும்ஆ என்று வந்துவிட்டால் ஒரு இடத்திலே ஒன்று கூடக்கூடிய அந்த நிகழ்வை ஏற்படுகின்றது அல்லவா? எனவே அந்த நாட்களுக்கு, அந்த நாளுக்கு அல்லாஹ் தஆலா ஜும்ஆ ஒன்று கூடும் தினம் என்பதாக ஆக்கியிருக்கின்றான். அதிலே ஒற்றுமை ஏற்படுகின்றது. மொஹல்லா மக்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் அன்பு ஏற்படுகின்றது. ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே ஒரு நெருக்கம் ஏற்படுகின்றது. மனதில் உள்ள கசப்புகள் நீங்குவதற்கு காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த நாளை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஜும்மா தினத்தன்று ஒரு நேரம் இருக்கின்றது, குறிப்பிட்ட நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே அடியான் அல்லாஹ்விடத்திலே நெருங்கி, அடியான் அல்லாஹ்விடத்திலே மிக நெருங்கி, யா அல்லாஹ் என்னுடைய இந்த தேவையை நீ பூர்த்தி செய்வாயாக, என்னுடைய இந்த கஷ்டத்தை நீ நீக்குவாயாக என்று தன்னுடைய தேவையை அவன் கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், அது மிக குறைந்த நேரம் என்று சொன்னார். அது மிக குறைந்த நேரம். வரலாற்று அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்றார்கள் அந்த நேரத்தை பற்றி. அந்த நேரம் இருக்கின்றதே, இமாம் ஹுத்துபாவிற்காக அமர்கின்றாரே மெம்பரிலே, அந்த நேரத்திலிருந்து தொழுகை முடியும் வரை உள்ள நேரம் என்பதாகவும் இன்னும் சில உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். ஜும்மாவுடைய தினத்தன்று அசர் தொழுகை பின்பிலிருந்து, அசர் தொழுகை முடிந்ததிலிருந்து சூரியன் மறையும் உள்ள நேரம் என்பதாக அந்த குறிப்பிட்ட நேரத்தை, எந்த நேரம், எந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் அந்த முறையீட்டை நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த குறிப்பிட்ட நேரத்தை இப்படியாக சொல்லுகின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, ஜும்ஆ நாள் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் அஞ்சி நடுங்குகின்றன. நபி அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆ தினத்தன்று காற்று, மழை, வானம், பூமி, இன்னும் மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் அஞ்சி நடுங்குகின்றார்கள். ஏன் தெரியுமா? நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, ஜும்மா தினம்தான் உலகத்திலே இறுதி நாள், கியாமத் நாள் அன்றைக்கு தான் ஏற்படும். எனவே வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலே ஒருவேளை அந்த நாள் இன்றைய தினமாக இருந்து விடுமோ என்ற அஞ்சும் அளவிற்கு என்ன செய்யலாம், எல்லாமே அஞ்சு அஞ்சுகின்றது மனிதர்களை தவிர. மனிதர்கள் அதை பற்றி நாம் அச்சமற்று இருக்கின்றோம். அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் புரியும் விஷயம் இதுவாக இருக்கின்றது. ஜும்ஆ தினம் வந்துவிட்டால் நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் கியாமத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். கியாமத்திலே எப்படி ஏற்படும், அந்த நிலை எப்படி இருக்கும், நம்முடைய அதற்கான அமல்களை நாம் சரி செய்ய வேண்டும். யாரும் யாரும் பார்க்க முடியாதே அந்த நாளையிலே, யாரும் யாரையும் பார்க்க திரும்பி கூட பார்க்க மாட்டார்களே, அந்த நாளை வந்துவிட்டால் என்ன நிலையாகும்? தந்தை மகனை பார்க்க மாட்டார், மகன் தந்தையை பார்க்க மாட்டார், தாயை பார்க்க மாட்டார், சகோதரியை பார்க்க மாட்டார். இந்த உலகத்தில் தான் எல்லா விதமான பாசங்களும். ஆனால் மறுமை வந்துவிட்டால் அத்தனை பாசங்களும் வேஷங்களாக மாறிவிடும். யாரும் குர்ஆன் சொல்லுகின்றது, ஒவ்வொருவரும் வெறு வெருண்டோடுவார்கள். தந்தை மகனை பார்த்து, மகன் தந்தையை பார்த்து, தாயை பார்த்து, சகோதர சகோதரிகளை பார்த்து, நண்பனை பார்த்து, உற்ற நண்பர்களை பார்த்து வெருண்டோடுவார்கள். யாரும் யாருக்கும் இன்னும் இப்படி நினைப்பார்கள், நாம் அவர் எனக்கு நான் வெற்றியை பெறுவதற்கு அவரை பகரமா வச்சிடலாமா? யார? கூட இருந்தவர்களை, உறவினர்களை, பெற்ற பிள்ளையை, உலகத்தில் எத்தனை பாசம் பிள்ளையின் மீது, தந்தைக்கு தந்தையின் மீது, பிள்ளைக்கு தாயின் மீது, பிள்ளைக்கு பிள்ளை தந்தை தாயின் மீது, சகோதரன் மீது எத்தனை பாசம். ஏதாவது ஒரு விஷயம் நடந்து விட்டால் அதற்காக நாம் அஞ்சி நாம் வருத்தப்படுகின்றோம். ஆனால் அந்த மறுமையிலே யாரும் யாரையும் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. ஒவ்வொருவரும் தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பார்கள். யா நப்சி யா நப்சி. ஒவ்வொருவரும் தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பார்கள். எத்தனை பெரிய உறவுகளாக இந்த உலகத்தில் இருந்தாலும் அந் எனவேதான் அந்த நாளை பயப்படுகின்றார்கள் இப்படியாக. எனவே வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வானம், மலை, காற்று, பூமி என அத்தனை படைப்புகளும் அஞ்சி நடுங்குகின்றது என்பதாக சொன்னார். எனவேதான் அந்த நே அந்த நாளிலே நாம் அதிக அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய திக்ரிலே ஈடுபட வேண்டும், இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டும். உயிரினும் மேலான நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமான ஸலவாத்துகளை சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஸலவாத்துகளை அதிக அதிகமாக மொழியக்கூடிய தினமாக இன்றைய தினத்தை நாம் ஆக்க வேண்டும். இந்த தினத்திலே நாம் அதிக அதிகமான ஸலவாத்துகளை நாம் முடிய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஜும்ஆ தினத்தன்று அசர் தொழுகைக்கு பின்பாக அசர் தொழுகை முடிந்தவுடன் வேறு எந்த பேச்சும் பேசாமல் இருந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா என்ற ஸலவாத்தை ஓது எண்பது ஓதுகின்றார்களோ, எண்பது தடவை ஓதுகின்றாரோ அவருக்கு எண்பது ஆண்டுகள் இபாதத் செய்து நன்மை கிடைக்கும் என்பதாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக நிறைய சிறப்புகளை இந்த நாள் உள்ளடக்கி இருக்கின்றது. ஜும்மா தினம் என்பது சாதாரண நாள் அல்ல. ஏதோ வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மா வருகின்றது, குளி குளித்து கொண்டு நாம் ஃப்ரெஷ்ஷாக நாம் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்றோம், ஏதோ சடங்குகளுக்காக சில விஷயத்தை நிறைவேற்றிவிட்டு சென்று விட்டோம் என்பதற்காக அல்ல இந்த ஜும்மாவுடைய தினம். தஜ்ஜால் யார் தெரியுமா? தஜ்ஜால் கியாமத் நாளுடைய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றுதான் தஜ்ஜால் வெளியாகும் என்பதாக பெருமானார் சொன்னார்கள்.
இந்த தஜ்ஜால் வெளியாகிவிட்டால் மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். யாருக்கு தெரியுங்களா பெரிய குழப்பம்? முஸ்லிம்களுக்கு தான். முஸ்லிம்கள் மிகவும் குழப்பம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். பலகீனமான ஈமான் உடையவர்கள் அவனுடைய வலையிலே வீழ்ந்து வீழ்ந்து ஈமானை இழந்து விடுவார்கள் என்று சொன்னார். பலகீனமான ஈமான் இருக்கு இல்லையா, அந்த குழப்பத்தை பார்த்து அவன் பின்னாடியே போயிடுவான், அவன் சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் பாதுகாக்கும். எனவேதான் ஈமானை நம்ம உறுதிப்படுத்தணும், ஈமானை உறுதிப்படுத்தணும். இந்த உலகிலே வாழ்வதற்கான ஆதாரமே ஈமான் தான். உலகிலே வந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் அல்ல, ஈமானை வைத்துதான் நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா கணக்கு போடுவான், அவருக்கு தீர்ப்பளிப்பான். ஈமானை கொண்டு மட்டும்தான் அவருக்கு எல்லா விதமான சொர்க்கத்துடைய உயர் பதவிகளையும் கொடுப்பான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஈமானை தஜ்ஜால் என்ற குழப்பவாதி பறிப்பார். மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும் அந்த நாட்களிலே. எல்லாமே தன்னுடைய மூளை மழுங்கியவர்களாக, அறிவை இழந்தவர்களாக சுற்றி கொண்டிருப்பார்கள். என்ன ஆகும் போதோ ஏதாகும் போதோ என்பதாக பலவிதமான வண்ண ஜாலங்களை அவன் நிகழ்த்தி காட்டுவான், பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவான் தஜ்ஜால். எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், எப்படியெல்லாம் இவன் செய்கின்றான் என்பதாக. அதை பார்த்து பலர் அவன் பின்னாடி செல்வார்கள். யார் அவனுக்கு வழிபட்டார்களோ அவன் இரு கைகளிலே சொர்க்கம் நரகத்தை வைத்திருப்பான். யார் அவனுக்கு வழிபட்டார்களோ அவன் அவர்களை சொர்க்கத்திலே போடுவான். ஆனால் அது உண்மையான சொர்க்கமாக இருக்காது, அது நரகமாக இருக்கும். யார் அவனுக்கு வழிபடவில்லையோ அவர்களை நரகத்திலே போடுவான், ஆனால் அது நரகமாக இருக்காது என்பதாக சொன்னார். இப்படியாக பலவிதமான கொடூரங்களை அவன் நிகழ்த்துவான். பலகீனமான ஈமானுடையவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள், அவன் பின்னாடி நம்ம போயிடுமோ என்பதாக. அன்பானவர்களே, இந்த தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த முறைதான் இதை இவைகளாக இருக்கின்றன. யார் ஜும்ஆ தினத்தன்று சூரத்துல் கஹ்ஃபை வாரந்தோறும் ஓதி வருகின்றார்களோ அவர்களுக்கு அந்த தி அந்த தினத்திலிருந்து அடுத்த ஜும்ஆ வரை எல்லா விதமான குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, எத்தனை பெரிய சிறப்புகள் இந்த சூறாக்கள் இருக்கின்றது. எனவே சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓதக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதை ஓதி நாம் அந்த தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஜ்ஜாலுடைய அவன் இந்த உலகத்திலே நாற்பது நாட்கள் இருப்பான் என்பதாக சொன்னார். தஜ்ஜால் எவ்வளவு நாள் இருப்பான்? நாற்பது நாள் இந்த உலகத்திலே இருப்பான். அந்த நாற்பது நாள் எப்படி திறங்க எப்படி தெரியுமா இருக்கும் சொன்னாங்க. அந்த நாளுடைய அளவை அல்லாஹ் மட்டுமே அறிவான் என்பதாக சொன்னார்கள் பெருமானார். வெறும் நாற்பது நாள் தான். அது நமக்கு நாற்பது வருஷம் போன்று இருக்கும். எப்படிலாம் கழிய போகுது. ஒவ்வொரு நாளும் நரக வேதனையாக இருக்கும். அந்த தஜ்ஜால் வந்திருக்கக்கூடிய அந்த நாட்கள், அந்த நாளுடைய அளவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மட்டுமே அதை அறிவான். அப்படி நெருக்கடியான நாட்களாக அந்த தஜ்ஜால் வரக்கூடிய நாள் இருக்கும் என்பதாக சொன்னார். இப்போ அதிலிருந்தெல்லாம் நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களை இது தஜ்ஜாலுக்கு மட்டுமல்ல, எல்லா விதமான முசீபத்துகளை விட்டு நீங்குவதற்கான, எல்லா விதமான சோதனைகளை விட்டு நீங்குவதற்கான ஒரு நல் வழியாக அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஆக்கியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வெள்ளிக்கிழமை பல வெற்றிகளை குவித்திருக்கக்கூடிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை என்பது. சாதாரணமான நாள் அல்ல. இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் தஆலா பல நபிமார்களுக்கு பல வெற்றிகளை குவித்து கொடுத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிர்அவுனிடமிருந்து விடுதலை பெற்றுக் கொடுத்த நாள் இந்த வெள்ளிக்கிழமை. கொடூரக்கார ஃபிர்அவுன் அவரிடமிருந்து விடுதலை பெற்றார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த வெள்ளிக்கிழமையில் இருந்துதான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்கள் அல்லவா, அந்த தினமும் வெள்ளிக்கிழமை என்பதாக சொல்லப்படுகின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்து நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தார். சேர முடியவில்லை. சேரக்கூடிய தினம் ஒன்று வந்தது. அந்த தினம் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படியாக பல சந்தோஷமான விஷயங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல், அல்லாஹ்வுடைய வேதனை வந்தது. யார் ஈமான் ஏற்றார்களோ கப்பலில் ஏறி கொண்டார்கள். அந்த கப்பல் புயல் காற்று எல்லாம் ஓய்ந்து கரை சேர்ந்தது வெள்ளிக்கிழமை என்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படியாக பல வரலாற்று சம்பவங்கள், வெற்றிகள் இந்த நாளில் நிகழ்ந்திருக்கின்றது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய திருமணம் இந்த வெள்ளிக்கிழமையில் நிகழ்ந்திருக்கின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய திருமணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திருமணம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய திருமணம், ஏன் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததும், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததும் இந்த வெள்ளிக்கிழமை என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில நிக்கா என்பதையே மறந்துட்டோம்.
இன்னைக்கு யாராவது நம்ம செய்யறோம் நிக்கா? வெள்ளிக்கிழமையை எந்த கிழமையும் பார்க்க தேவையில்லை. ஆனால் குறிப்பாக வெள்ளிக்கிழமை என்ன செய்யறதுங்க, நாம் நிக்கா செய்வதற்காக பயன்படுத்துவது இல்லை என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அன்பானவர்களே, இப்படியாக சரித்திரத்தில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த வெள்ளிக்கிழமையில் நிகழ்ந்திருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. மேன்மையும் மகத்துவம் வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் ஒரு சூறாவை அத்தியாயத்தை இறக்கிவிட்டால் சூரத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ என்ற சூறாவை இறக்கி வைத்திருக்கின்றார். அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அதி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. ஈமான் கொண்டவர்களே, உங்களை வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் உடனடியாக விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக விரைந்து வாருங்கள். வாங்க சொல்லப்பட்டிருன்னு சொன்னா என்ன செய்யணும்? அடுத்து அல்லாஹ் சொல்றான், வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் அழைக்கப்பட்டு விட்டால், வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக வேண்டி வாங்க சொல்லப்பட்டு விட்டால் உடனடியாக நம்முடைய வேலை கடையை சாத்துவது, அந்த நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது என்பதாக உலமா பெருமக்கள் சொல்லுகின்றார். அந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய வியாபாரம் தடுக்கப்பட்ட வியாபாரம். இவ்வளவு நேரம் செஞ்சது ஹலாலாக இருக்கலாம், ஆனால் வெள்ளிக்கிழமை அழைக்கப்பட்டு விட்டால், தொழுகைக்காக அழைக்கப்பட்டு விட்டால் அதன் பிறகு வியாபாரம் கூட ஹராமாகி விடுகின்றது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யக்கூடாதுங்க? வியாபாரம் செய்யக்கூடாது, விட்டுவிட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொ குர்ஆனிலே சொல்லுகின்றான். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஜும்மாவிற்கு விரைந்து வாருங்கள் என்பதாக சொல்லுவார். மிக சீக்கிரமா வருதுங்க ஜும்மாவிற்கு. எத்தனை பேர் சிறப்பு தெரியுங்களா? யார் ஜும்மா தொழுகைக்காக சீக்கிரம் வந்துட்டாங்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு ஒரு ஒட்டகம் அறுத்து அதை சதக்காரம் செய்த நன்மை கொடுக்கின்றான் அல்லாஹ் தஆலா. என்ன, யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு சிறப்பு. இதெல்லாம் ஜும்மாவுடைய சிறப்பு. யார் ஜும்மா தொழுகைக்காக வேண்டி முதல்ல சீக்கிரம் வந்துடுறாரோ ஒட்டகத்தை அறுத்து பலியிட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே சதக்கா செய்த நன்மையை பெறுகின்றார். அதற்கு பின்னாடி ஒருத்தர் வராரு, அவர் மாட்டை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே சதக்கா செய்த நன்மையை பெறுகின்றார். அதற்கு அடுத்து ஒருத்தர் வராரு, ஆட்டை அறுத்து பலியிட்டு அல்லாஹ்வுக்காக சதக்கா கொடுத்த நன்மையை பெறுகின்றார். அதன் பிறகு வருபவர்களுக்கு கோழி தர்மம் செய்த நன்மை, அதன் பிறகு வருபவர்களுக்கு முட்டையை தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜும்மா தினத்தன்று மிக சீக்கிரமாக வருபவர்களுக்கான நன்மைகளை சொன்னார். இமாம் சாப் ஹுத்பாவிலே ஏறிவிட்டால், பிரசங்கம் ஆரம்பித்து விட்டால், மலக்குமார்கள், நன்மை எழுதக்கூடிய மலக்குமார்கள் தன்னுடைய பட்டோலையை மூடி வைத்துவிட்டு அவர்களும் பிரசங்கத்தை கேட்க அமர்ந்து விடுகின்றார்கள். அதுக்கு பின்னாடி என்ன செய்துங்க? நன்மை நன்மையினுடைய அந்த இது மூடப்படுகின்றது என்பதாக சொன்னார். அன்பானவர்களே, அல்லாஹ் நாம் நன்மையை பெறுவதற்காக வருகின்றோம். அது கொஞ்சம் நம்ம சீக்கிரம் வந்துட்டோம்னு சொன்னா இன்னும் நிறைய சிறப்புகளை பெறலாம். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஜும்ஆ தினம் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கு. எனவேதான் உலகத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா நாடுகள்லையும், இந்திய நாடுகள் மட்டுமல்ல, எல்லா நாடுகள்லையும் ஜும்ஆ தினத்தன்று மக்கள் சாறை சாறையாக மஸ்ஜிதை நோக்கி வருவார்கள். சாறை. ஆனா இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வெறுமன ஜும்ஆ மட்டும்தான் நமக்கு கடமையா? அதையும் நாம் யோசிக்க கடமை. அதையும் நாம் இந்த ஜும்ஆவுடைய செய்திகளில் குறிப்பிட்டாக வேண்டிய ஒரு நிலை. ஜும்ஆவுடைய சிறப்புகள் நிறைய இருக்கின்றது. ஆனால் ஜும்ஆ மட்டும்தான் கடமையா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை சார். அல்லாஹ் தஆலா நம்மின் மீது ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய முஸ்லிம் சமூகம் பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, எல்லா ரீதியாகவும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்து நேர தொழுகை எப்படி ஜும்ஆவுடைய தொழுகைக்கு நாம் படையெடுக்கின்றோமோ அது போன்று ஒவ்வொரு நேர தொழுகையில் நாம் படையெடுத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய கைகளிலே ஆட்சி அதிகாரத்தை அத்தனையும் ஒப்படைத்து விடுவான். நம்ம யாருமே அசைப்பதற்கு ஆள் இல்லை சொல்லுவோம். இன்னைக்கு எல்லாம் நம்மளை அசைச்சு எல்லாம் ஆட்டி பார்க்கிறான், தூக்கி எறிகிறான், ஊதி தள்ளி விடுகின்றார்கள். எத்தனை விதமான சட்டங்களை போட்டு என்ன செய்கின்றார்கள்? நாம் அதற்கெல்லாம் அடிபணியா ஆக வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம். ஆனால் ஜும்ஆ தொழுகையை போன்று எல்லா நேர தொழுகையிலும் நாம் வந்தோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய நெருக்கடிகளை போக்குவான், பொருளாதார நெருக்கடியை போக்குவான், மன ரீதியான நெருக்கடிகளை போக்குவான், பண ரீதியான நெருக்கடிகளை போக்குவான். எல்லா விதமான நெருக்கடிகளுக்கான தீர்வை அல்லாஹ் தஆலா இந்த ஐந்து நேர தொழுகைகளை வைத்திருக்கின்றான். எனவேதான் இந்த ஜும்ஆவுடைய சிறப்பிலே நாம் சொல்கின்றோம், வெறுமனே ஜும்ஆ தொழுது விட்டால் நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்பதாக யாரும் தயவு செய்து நினைத்து கொள்ள வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சொல்லுகின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய விஷயம், ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் பல விஷயங்களை கேட்கின்றோம். நல்ல பல விஷயங்களை சொல்வதற்கு இந்த ஜும்ஆவுடைய மேடை பயன்படுகின்றது. எத்தனை பெரிய விஷயங்கள் வாரம் முழுக்க நான் நிறைய நபர்கள் வாரம் முழுக்க தன்னுடைய காதுகளிலே தீனுடைய விஷயத்தையே கேட்காமல் கழிகின்றது. இப்படிதான் நிறைய பேருக்கு இருக்கு. எந்த விதமான விஷயம் தன்னுடைய காதுகளில் விழாதவர்களுக்கு வாரம் ஒருமுறை அல்லாஹ்வுடைய வீட்டிலே உட்கார்ந்து தீனுடைய விஷயத்தை கேட்டு ஈமானுடைய உத்வேகம், ஈமானுடைய புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா இந்த ஜும்ஆவிலே வைத்திருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து நாம் மிகவும் சீக்கிரமாக வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஆனா ஷைத்தான் விடுவானான்னு சொன்னா நிச்சயமா விட மாட்டான். நீ எப்படி நல்ல விஷயத்தை கேட்டுடலாம், நல்ல விஷயத்தை கேட்டுட்டுனா நீ நல்ல நல்ல பாதைக்கு போயிடு என்பதனால.